அனைவருக்கும் வணக்கம். வர ஜனவரி ஒன்றாம் தேதி வாழப்பாடியில் வெகு காலமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வரும் பசுமை அறக்கட்டளையின் சார்பாக இந்த நியூ இயரை முன்னிட்டு ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் நடத்த இருக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த இந்த நேரத்தில் தேவையான விஷயமும் கூட. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும் ரத்தம் எவ்வளோ முக்கியம்னு. நாம் வழக்கமாக எல்லாரும் சொல்கிறதே சொல்லி போர் அடிக்க விரும்பல. இங்கே நான் என்னோடய ஹாஸ்பிட்டலில் நான் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன். ஒரு நூறு பேஷண்ட்டு பார்க்குறோம்னா அதில் குறைஞ்சது முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு சதவீதம் பேஷண்ட்டுக்கு ரத்த அளவு, ஹீமோகுளோபின் சொல்கிற ரத்த அளவு வந்து நார்மலாக இருக்கிறத விட கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேஷண்ட்டுக்கு அதை பற்றி விவரமும் புரியல. அவங்க ஜென்ரல் கம்ப்ளைண்ட் என்னென்னா டயர்டாக இருக்குது டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதில் நூற்றுக்கு முப்பது பேர்த்துக்கு மேலே இந்த மாதிரி ரத்த சோகை தான் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு டைப். இன்னொன்று நமக்கு தெரியும், ஊரில் இப்போ எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளோ அடிதடி நடக்குதுன்னு தெரியும். அதில் போகிற ரத்தங்கள் அதிகம். அதை விட முக்கியம் இந்த மகப்பேறு காலத்தில், அந்த இந்த பிரசவ காலத்தில் நிறைய ரத்தம் போய் ரத்தம் ரத்தம் வேணும்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர ஃபோன் வந்து மிக அதிகமான ஃபோனாக இருக்குது. அது இல்லாமல் இந்த இது மாதிரி இப்போ தம்பி மாதிரி தன்னார்வ தொண்டு அமைப்பு நடத்துகிறவங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட ஃபோன் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ரத்தத்தோட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னொரு சந்தோஷமான விஷயம்னா ரத்த தானத்தை பற்றி விழிப்புணர்வும் அதிகமாக இருக்குது. அது அதையும் சொல்லித்தான் ஆகணும். இப்போ நம்ம ஒரு ஒரு யூனிட் ரத்தம் கொடுக்குறோம்னா நம்ம நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற சாதாரண பயம் என்னென்னா, நம்ம ரத்தம் கொடுத்தா நம்ம உடம்புல ரத்தம் குறைஞ்சிரும், நமக்கு வீக் ஆகிடும்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. ரத்தம் நீங்கள் ஒரு பாட்டில் ரத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் நம்ம ஒரு பாட்டில் ஃபுல்லாக எடுக்க போகிறதில்ல, முந்நூற்றி ஐம்பது எம்எல் எடுப்பாங்க. நீங்கள் யாருக்கு எடுப்பாங்கன்னா, நீங்கள் வந்தவொடனே ரத்தம் கொடுங்க, நான் என்கிட்ட ரத்தம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் எடுத்துக்க மாட்டோம். நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா முதல்ல உங்களை செக்கப் பண்ணுவாங்க. உங்களோட ஹைட்டு, வெயிட்டு, உங்களை பிபி இதெல்லாம் பார்த்துட்டு பிளட் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு ரத்தம் போதுமான அளவு இருக்கான்னு பார்ப்பாங்க. போதுமான அளவு ரத்தம் உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் கொடுக்கறதுக்கே தகுதி ஆகுறீங்க. ஸோ அங்கே பிளட் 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 டொனேஷன் வரும்போது அவங்க செக் பண்ணி உங்களுக்கான தகுதியை பார்த்துட்டு பிளட் எடுத்தாங்கன்னா முந்நூற்றம்பது எம்எல் எடுப்பாங்க. எடுத்துட்டு நீங்கள் அந்த நீங்கள் கொடுத்த ரத்தம் வந்து கரெக்டாக மூணு மாதத்துக்குள்ளே, அதிக நான் சொல்கிறது அதிகபட்சம் மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்களோ அது உங்களுக்கு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம என்ன நாம என்ன நினைக்கிறோம்னா, இது கொடுக்காம இருந்தால் நமக்கு திரும்பி உற்பத்தி ஆகுமா? அப்படி கிடையாது அர்த்தம். இப்போ நம்ம கிணத்துல தண்ணி ஊறுது, வயிறு கிணறு ஃபுல்லாக தண்ணி ரப்பி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தண்ணி எடுத்து விட்டால் தான் உங்களுக்கு திடீர்னு தண்ணி ஊறும். நீங்கள் தண்ணி எடுக்காம வச்சுன்னா தண்ணி அப்படியே தான் இருக்கும், ஊறாமல் அப்படியே தான் இருக்கும். அது ஊறும், அப்படியே உள்ளுக்குள்ளேயே டேமேஜ் ஆகி போயிட்டே இருக்கும். நமக்கு தேவை எடுக்க எடுக்க தான் நீர் ஊறும். அந்த மாதிரி ரத்தமும் நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் புதுசாக ஊறிட்டே இருக்கும். ஏறக்குறைய ரத்தம் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னா, அந்த கெட்ட ரத்தம் அழிஞ்சு போய் போகிறத நீங்கள் இன்னொருத்தருக்கு தரீங்க, அது ஒரு தானம். அது இல்லாமல் உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வரும். நீங்கள் ரத்தம் கொடுக்குறவங்க ரெகுலராக ரத்த தானம் பண்ணுறவங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அவங்க வந்து எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. நாம் ரத்தம் வந்து எந்த காலத்திலையும் நம்ம கொடுத்த ரத்தம் வீணாக போகாது, நமக்கும் ஊறும். அது இல்லாமல் நாம் கொடுக்குற ரத்தம் யாராவது ஒரு பயனாளிக்கு தக்க நேரத்தில் போய் சேரும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ரத்தத்தை நாலாக பிரிச்சுருவாங்க. ரத்த அணுக்கள் தனியாக, சிகப்பணுக்கள் தனியாக, வெள்ளை அணுக்கள் தனியாக, தட்டணுக்கள் தனியாக, பிளாஸ்மா தனியாக பிரிச்சுருவாங்க. பிரித்து இது இப்போ இப்போ டெங்கு காய்ச்சல்லாம் நிறையா வந்துட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த த தட்டணுக்கள் தனியாக தரதுக்கான தேவைகள் இருக்கும், அதை மட்டும் தனியாக கொடுப்போம். இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த வெள்ளை அணுக்களும் அந்த பிளாஸ்மாவும் தருவாங்க. அது குறிப்பாக அந்த ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரத்த அந்த சிகப்பணுக்களை மட்டும் தனியாக பிரித்து தருவாங்க. ஆக நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் முந்நூற்றம்பது எம்எல் ஒரு பிளட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது குறைஞ்சது ஒரு ஆளுக்கு, அதிகபட்சம் நாலு பேர்த்துக்கு பயன்படும். ஸோ நீங்கள் வந்து வாழும்போதே நீங்கள் வள்ளலாக வருவீங்க. நம்மக்கிட்ட காசு பணம் தேவையில்லை, சொத்து பத்து தேவையில்லை, எந்த விதமான ஆள் பணமும் தேவையில்லை. நம்மக்கிட்ட இறைவன் கொடுத்த அந்த ரத்தம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் வருஷத்துக்கு குறைஞ்சது மூணு முறை ரத்த தானம் பண்ணிகிட்டே இருக்கலாம். தயவு செஞ்சு பண்ணுங்க. இதை இந்த பசுமை அறக்கட்டளை எடுத்து நடத்துகிறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு பெரிய மனசு. அவங்களுக்கு எங்கள் சார்ந்த எங்கள் குழுவின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அவங்களோட சேவை மென்மேலும் வளர வேண்டும் என்று எங்கள் ஆசைகள். என்ன அவங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களால் உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறோம். நன்றி.